இந்த பட்ஜெட் பார்த்தா எனக்கு திருப்தி இல்லை. Because இந்த பட்ஜெட் மூலிமா நிறையா செஞ்சுருக்கலாம். இது ஒரு சின்ன பட்ஜெட் இல்லை தெரியுமா? இது ஒரு 260 பில்லியன். ஒரு பில்லியன் பார்த்தா ஒரு 10 மில்லியன். So நம்ம கோடியில் பார்த்தோம்னா 26,000 கோடி. இது ஒரு பெரிய பட்ஜெட்டு. இது ஒரு சின்ன கவர்மெண்ட் இல்லை. இந்த கவர்மெண்ட் நிறைய பலம் இருக்குது, பொருளாதார பலம் இருக்குது. இது மக்களுக்காக நல்லா பாவிச்சிட்டாங்கன்னா நல்லா இருக்கும் மக்களுக்கு. ஒரு உதாரணம் கொடுக்குறேன். போன வருஷம் அவங்க சொன்னாங்க ஒரு குறைஞ்சபட்சம் சம்பளம் கொண்டு வரணும்னு. எல்லாம் கீழாங்கள ப்ரைவேட் செக்டரில் 900 வெள்ளிக்கு கீழே போக முடியாது, இது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு. ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேபி ஒரு மூணு பங்குல ஒன்று தான் அந்த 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 சம்பளம் ஏற்றம் செஞ்சுருக்காங்க. நாட்டில் பார்த்தா ஒரு 20 லட்சம் பேருக்கு அவங்க மாத சம்பளம் 900 வெள்ளி கீழே தான் இருக்குது, இருந்துச்சு. இப்போ பார்த்தா அதில் பார்த்தா ஒரு 30% தான் அந்த 900 வெள்ளிக்கு கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் நிறையா பேர் இன்னும் அதே பழைய சம்பளத்தில் இருக்காங்க. இதுக்கு அவங்க கவர்மெண்ட் பார்த்தா ஒரு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல. சரி, நான் கூட ஒரு உதாரணம் கொடுக்குறேன். கவர்மெண்ட்லேயே பார்த்தா நிறையா பேர் கான்ட்ராக்டில் வேலை செய்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் கிளீனர் வேலை செய்கிறாங்க, தோட்டம் வேலை செய்கிறாங்க, ஸ்கூலில் கார்டாக இருக்காங்க. அதை பார்த்தா ஆயிரக்கணக்கில் ஆள் இருக்காங்க. ஆனால் இந்த பேர்லாம் பார்த்தா அவங்களுக்கு அந்த சம்பளம் இன்னும் கிடைக்கல. ஏன்னாக்கா அந்த கான்ட்ராக்ட் எடுக்கும் போது அந்த கான்ட்ராக்டர்லாம் பழைய சம்பளம் போட்டு எழுதி போட்டிருக்காங்க. ஸோ புது சம்பளம் வந்த பிற்பாடு அவங்களுக்கு ஏற்ற முடியல. அரசாங்கம் என்ன செய்யணும்னா இந்த கான்ட்ராக்ட்லாம் கூப்பிட்டு கொஞ்சம் ஏற்றணும். ஓகே, முந்தி நீ எழுதி போடும்போது நீங்கள் உங்கள் கோட்டேஷன் கொஞ்சம் குறவாக போட்டீங்க, ஏன்னா நீங்கள் பழைய சம்பளத்தை பாய்ச்சிங்க. இப்போ நீங்கள் அந்த 900 வழி கொண்டு வரணும், கொண்டு வந்து ஆகணும். ஸோ நான் உங்கள் கான்ட்ராக்ட் நான் ஏற்றி கொடுக்குறேன் இன்னும் அந்த மாதிரி கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கலாம் பாருங்க. ஆனால் பட்ஜெட்டில் அது ஒன்றும் இல்லை. ஸோ இது பார்த்தா 20 லட்சம் பேர், 2 மில்லியன் அந்த லெவல் கீழே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அந்த கான்ட்ராக்டர்ஸ்லாம் கூப்பிட்டு ஓகே நான் ஏற்ற போகிறேன், ஆனால் நீ கண்டிப்பாக இந்த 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 சம்பளம் நீ ஆரம்பிக்கணும்னு போஸ்ட் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு பிரிம்லாம் தேவையில்லை. மாதம் மாதம் நல்ல ஒரு சம்பளம் கிடச்சிச்சின்னா நம்ம பிரிம் ஏன் குறவா கொடுக்குறான் கூட கொடுக்குறான்னு அதை பற்றி பேச அவசியமே இல்லை. சம்பளம் கொஞ்சம் நல்லா இருந்தால் அது பிரச்சனையே இல்லை. ஆனால் இது அவங்க செய்யலை பாருங்கள். இன்னொன்று பார்த்தா ஒரு 10 லட்சம் பேர் அந்த சின்ன சின்ன கம்பெனி வேலை செய்கிறாங்க. Because அந்த 5 பேர் கீழே உள்ள கம்பெனிக்கு அந்த குறைஞ்சபட்ச சம்பளம் அடுத்த வருஷம் தான் அவங்க கொண்டு வரணும். 1st of January தான் கொண்டு வரணும் அடுத்த வருஷம். ஏன்னா அதில் பார்த்தா ஒரு 3 லட்சம் கம்பெனிஸ் இருக்குது, சின்ன சின்ன கம்பெனிஸு, 5 பேர் கீழே உள்ள வேலை workers லாம்.
ஸோ மொத்தம் பார்த்தா ஒரு 10 லட்சம் பேர் இருக்காங்க அதில். அது கொண்டு வர்றதுக்கு பட்ஜெட்டில் கொண்டு ஒரு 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 தொகை கொண்டு வந்திருக்கணும், ஒரு ஃபண்டு கொண்டு வந்திருக்கணும், ஒரு நிதி கொண்டு வந்திருக்கணும். இப்போ பார்த்தா அந்த நினைக்கிறேன் என்ன நடக்க போகுதுன்னா, நிறைய கம்பெனிஸ் சொல்ல போகிறாங்க, எனக்கு காசு இல்லை, எனக்கு செய்ய முடியாது, எனக்கு இன்னும் அவகாசம் கொடு, இன்னும் ஒரு வருஷம் கொடுன்னு தள்ளி போட போகிறாங்க. கவர்மெண்ட் சொல்ல போகுது ஓகே பரவாயில்ல, ஏன்னோ அப்புறம் அந்த ஒரு 10 லட்சம் பேருக்கு நல்ல சம்பளம் கிடைக்காது. கவர்மெண்ட் என்ன செஞ்சுருக்கலாம்னா சொல்லியிருக்கலாம், ஓகே நீ அந்த சம்பளத்தை நீ அமல்படுத்து, நான் என்ன செய்கிறேன், உங்கள் இபிஎஃப்க்கு நான் கட்டுறேன். Because ஒரு ஒர்க்கர் வேலை செஞ்சாங்கன்னா ஒர்க்கர் சம்பளத்தில் ஒரு 13% வட்டி இபிஎஃப் கட்டணும். ஆனால் அந்த முதலாளி கூட ஒரு 13% சேர்த்து கட்டணும். ஸோ கவர்மெண்ட் சொல்லலாம் அந்த சின்ன சின்ன கம்பெனி கிட்ட, ஓகே நீ இந்த புது சம்பளம் கொண்டு வா, முதல் வருஷத்துக்கு நானே அந்த 13% நான் கட்டுறேன், நீ 13% நீயே வெட்டிக்க அந்த சம்பளத்துலேருந்து, ஆனால் உங்கள் பங்கு 13% நான் கட்டுறேன் ஒரு வருஷத்துக்கு, ஆனால் நீ சம்பளத்தை கொண்டு வந்துடுன்னு அந்த மாதிரி ஒரு சலுகை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நிறைய கம்பெனிஸ் அது செய்வாங்க பாருங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் அவங்க கொண்டு வரல பாருங்க பட்ஜெட்டில். இது ஒரு ஓட் உண்டாக்கணும், ஒரு நிதி உண்டாக்கணும் செய்கிறதுக்கு. அதான் சம்டைம்ஸ் நம்ம நினைக்கிறோம் இந்த மாதிரி குறைஞ்சபட்சத்து இந்த இந்த திட்டம் கொண்டு வருது, அது ஒரு ஷோ தான், ஒரு ஓட்டுக்கு எடுக்கிறதுக்கு காமிக்கிறதுக்கு. ஆனால் ஒரு உண்மையாக அவங்க சீரியஸாக அது எடுக்கலை. சீரியஸாக எடுத்திருந்தாங்கன்னா அட்லீஸ்ட் கான்ட்ராக்ட் workers அவங்க செய்யலாம் பாருங்க. ஏன்னா அதே டைமில் இந்த சின்ன சின்ன கம்பெனிக்கு அவங்க ஒரு நல்ல ஒரு சலுகை கொடுத்தாங்கன்னா அட்லீஸ்ட் அது வரும் பாருங்க. ஏன்னா ஆனால் அது அவங்க செய்யலை. ஸோ எனக்கு பார்த்தா அது ஒரு பெரிய ஒரு ஒரு திருப்தி இல்லைல்ல. Because அவ்வளோ காசு வச்சுருக்கேன், ஏன்னோ இதெல்லாம் செய்யலாம், சொன்னாங்க செய்யலாம், ஆனால் செய்யலை.